இந்திய நாட்டின் வரலாற்று பெருஞ்சின்னமாக 450 ஆண்டு காலம் நின்றிருந்த இறை இல்லமாம் பாபரி மஸ்ஜித் 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாளில் பட்டப்பகலில் இடித்து தகர்க்கப்பட்டது. இந்தியாவின் கருப்பு நாள் என்று வர்ணிக்கப்பட்ட அந்த நாளில் உலக அரங்கில் இந்தியா தலைகுனிந்து நின்றது. அந்த மிகப்பெரிய கொடுமைக்கு நீதி கிடைக்கவில்லை. பாபர் மசீது இடிப்பு குற்றவாளிகளை கண்டுபிடித்து அடையாளம் காட்டுவதற்காக லிபரான் ஆணையம் அமைக்கப்பட்டு பல கோடிகள் அதிலே செலவாகி நீண்ட நெடுங்காலம் ஆய்வுகள் செய்யப்பட்டு பாபர் மசீது இடிப்பு குற்றவாளிகளை நீதிபதி லிபரான் ஆணையம் பட்டியலிட்டது. அதில் அத்வானி, வாஜ்பாய், உமா பாரதி, முரளி மனோகர் ஜோஷி, சாத்வி ரிதம்பரா என முன்னணி பாஜக தலைவர்கள் எல்லாம் இடம்பெற்றார்கள். அவர்கள் ஒரு நாளாவது தண்டிக்கப்பட்டார்களா என்ற கேள்வி தொக்கி நிற்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளை எல்லாம் காற்றில் பறக்க விட்டு விட்டு பாபர் மஸ்ஜித் பட்டப்பகலில் இடித்து தகர்க்கப்பட்டது. அன்றைய ஒன்றிய அரசு ஓராண்டுக்குள் அந்த இடத்தில் பள்ளிவாசலை கட்டி தருவோம் என்று வாக்களித்தார்கள். நரசிம்மராவ் அரசு அளித்த அந்த வாக்குறுதியும் காற்றில் போய்விட்டது. இன்றைக்கு அந்த இடத்தினுடைய நிலை என்ன என்று தெரியும். அடுத்து அவர்கள் தாஜ்மஹாலை குறிவைத்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் 30,000க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். பாபர் மசீது இடிக்கப்பட்ட போது கூட அப் கி ஜீத் பாபரி ஹே, காசி மதுரா பாக்கி ஹே என்று முழக்கமிட்டார்கள். 1992ஆம் ஆண்டிலே அந்த முழக்கமிடப்பட்ட பிறகு இப்போது காசி ஞானவாபி பள்ளிவாசலும் மதுரா ஈத்கா பள்ளிவாசலும் பிரச்சனைக்குள்ளாகி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி பல்வேறு பள்ளிவாசல்கள் மீதும் தாக்குதல் தொடுக்கப்படும் போது ஒவ்வொரு பள்ளிவாசலாக அபகரிப்பதற்கு காலமாகும். ஒரே அடியாக பல்லாயிரக்கணக்கான பள்ளிவாசல்களை பல கோடி ரூபாய், பல்லாயிரம் கோடி ரூபாய், பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வக்ஃபு சொத்துக்களை அபகரித்து விடலாம் என்று வக்ஃபு திருத்த சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியிருக்கின்ற நிலையிலே டிசம்பர் 6 பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட அந்த கருப்பு நாளில் தமிழ்நாட்டின் மாவட்ட தலைநகரங்கள் தோறும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. கருப்பு கொடி ஏந்தி கருப்பு துண்டு அணிந்து நடத்தப்படுகின்ற இந்த போராட்டத்தினுடைய முக்கியமான கோரிக்கை 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் சிறப்பு விதிகள் சட்டம், the Worship Places Special Provisions Act 1991 என்று கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின் சாராம்சம் 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா விடுதலை அடைந்த போது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் என்னென்ன நிலைமையில் இருந்தனவோ அதே நிலைமையில் தொடர வேண்டும். ஒரு மதத்தின் வழிபாட்டு தலத்தை இன்னொரு மதத்தின் வழிபாட்டு தலமாக மாற்றக்கூடாது, வன்முறையை கொண்டு அவ்வாறு செய்யக்கூடாது என்பதுதான் அந்த சட்டத்தின் சாரம். ஆனால் அதை மீறி பள்ளிவாசல்கள் அபகரிக்கப்படும் பொழுது, தேவாலயங்கள் சிக்கலுக்குள்ளாக்கப்படும் பொழுது வழக்குகளை நீதிமன்றமே பதிந்து கொள்ளக்கூடிய அவலம் இருக்கிறது. அதனால் வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம் 1991, Places of Worship Act Special Provision 1991, அது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அடுத்ததாக ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் வகையிலே நடத்தப்பட்டு வருகின்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR, அந்த SIR நடவடிக்கைகள் முழுமையாக கைவிடப்பட வேண்டும். ஜனநாயகத்துக்கு எதிரானது, அதற்கு எதிரான மக்கள் திரளை திரட்டி காட்ட வேண்டும். அது லட்சக்கணக்கான மக்களுடைய வாக்குரிமையை பறிப்பதற்காக, வாழ்வுரிமையை பறிப்பதற்காக, வழிபாட்டு உரிமையை பறிப்பதற்காக முன்னெடுக்கப்படக்கூடிய பாசிச நடவடிக்கையின் ஒரு அங்கமாக அது இருக்கின்றது என்பதனால் அதை கைவிட வேண்டும். வக்ஃபு திருத்த சட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும். வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். மேலும் இந்தியாவின் அரசமைப்பு சட்டம் குடிமக்களுக்கு வழங்கியிருக்கின்ற அனைத்து உரிமைகளையும் நிலைநாட்ட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிலைப்படுத்தி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறுகின்ற போராட்டத்தில் இதை ஒரு முதற் கடமையாக மற்றும் ஒரு சுதந்திர போராட்டத்தின் ஒரு அங்கமாக கருதி இந்நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, சமய சார்பின்மையை பாதுகாக்க, சகோதரத்துவத்தை, சமூக நீதியை பாதுகாக்க அனைவரும் ஒரு முதன்மை பணியாக கருதி இப்போராட்டத்திலே ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை தலைமை கழகத்தின் சார்பில் அன்போடு உங்களுக்கு முன்வைக்கின்றோம். அனைவரும் ஒன்று திரண்டு வருக, அநீதியின் ஆணவம் கருக, அனைவரும் திரண்டு வருக.